ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மங்களகரமான தினத்தில் உனக்கான ஒரு மங்களகரமான செய்தியோடு உன்னை காண வந்துள்ளேன். என் குழந்தையே, இந்த புரட்டாசி மாதம் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. என் குழந்தையே, அந்த மாற்றங்கள் உன் குலதெய்வத்தின் மூலமாக உன்னை வந்தடையப் போகின்றது. தாயே, நான் படாத துன்பங்களையும் கஷ்டங்களையும் இந்த வருடம் முழுவதும் அடைந்து விட்டேன். இனி வரும் காலங்களிலாவது என் வாழ்க்கை மாறுமா என நீ என்னிடம் கண்ணீர் விட்டு கேட்டாய். அதற்கு பதில் கொடுக்கவே நான் இப்பொழுது வந்துள்ளேன். நீ பட்ட அனைத்து வேதனைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. உன்னுடைய கர்ம வினைகளையும் நீ அனுபவித்து விட்டாய். நான் உன்னை பலமுறை உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வா, நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும், உன்னை காண உன் குலதெய்வம் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னேன். ஆனால் என் குழந்தையோ அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் முடிந்தால் போகலாம் என அதற்கான முயற்சியை செய்யாமல் இருக்கின்றாய். உன் வீட்டில் நீ தினமும் உன் குலதெய்வத்திற்கு விளக்கு போட்டு வழிபட்டாலும் வருடத்தில் வரக்கூடிய சில முக்கியமான நாட்களில் உன் குலதெய்வ கோவிலுக்கு நீ சென்று வரத்தான் வேண்டும். அப்போதுதான் உனக்கான ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்கும். உன் குலதெய்வம் உன்னிடம் அதை செய் என்று எல்லாம் கேட்கவில்லை, ஒரு முறையாவது என்னை பார் என்று தான் கேட்கிறார்கள். ஆனால் நீயோ அதை அலட்சியமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் தடைப்பட்டு தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது என்று நீ வருத்தப்படாதே. இனி வரப்போகும் காலங்களில் உன் வாழ்வு உயரப் போகிறது. என் குழந்தை எப்பொழுதும் நினைத்த காரியத்தை முடித்துவிட்டு தான் மனதிற்குள் நிம்மதியை எடுத்துக்கொள்வாய். உன் குலதெய்வம் உனக்கான வெற்றியை கொடுக்க காத்திருக்கிறது. நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் பார்த்து பொறுத்து கொள்ள முடியாமல் தான் உன்னை காண வேண்டும் என்று சொல்கிறார்கள். வருடத்தின் தொடக்கத்தில் நீ உன் தெய்வத்தை நேரில் பார்த்து ஆசியையும் அருளையும் பெற்று வந்தால் பிறகு வருடம் முழுவதும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உன்னை காத்து கொள்வார்கள். உன் மனபாரத்தை அவர்களிடம் ஒப்படைத்துவிடு. பிறகு அனைத்தையும் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். எப்பொழுதும் மற்றவர்களிடம் பேசும்போதும் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். இந்த இந்த நாக்கு பிடித்தால் ஒன்று பேசும், ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அது வேறொன்று மாறி பேசும். ஆனால் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்த்து கொண்டு சென்று கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக உனக்கென்று இருக்கின்ற சந்தோஷம் உனக்கு கிடைக்காமல் போய்விடாது. நேற்று உன் வாழ்க்கையில் கிடைத்த தோல்வியை எல்லாம் மறந்து நாளை வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அதனை நோக்கி நீ இன்றைய பொழுதில் என்னவெல்லாம் செய்கின்றாயோ அதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்.
எப்படி இரும்பை பழுக்க காய்ச்சினால்தான் அதை வளைக்க முடிகின்றதோ அதுபோலத்தான் எந்த மனிதன் பக்குவப்படுகின்றானோ அந்த பக்குவத்தை வைத்துதான் உன்னால் வெற்றியை அடைய முடியும். இப்பொழுது நீ அந்த பக்குவத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. பொதுவாகவே சிலரது வாழ்க்கை நன்றாக அமைவது அவர்களுடைய முதல் பாகம், அவர்களின் பெற்றோரை பொறுத்தும் இரண்டாவது பாகம். அவர்களுக்கு அமைகின்ற துணை எப்படி இருந்தாலும் இங்கு யாரும் தனக்கென்று வாழ்வது கிடையாது. யாரோ ஒருவரை சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை மறந்து விடாதே. சார்ந்து இருப்பவர்கள் என்பது உன்னோடு இருப்பவர்கள், உனக்கு இரக்கத்தை கொடுத்தார்கள். அதாவது இரத்த உறவானவர்கள், உன்னுடைய இரத்தம் ஓடுபவர்கள், உன்னுடைய குழந்தைகள் என்று இவர்களை சார்ந்து இருந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாக மட்டுமே நிற்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களை சார்ந்து நீ வாழ நினைக்காதே. எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னால் தனித்து நிற்க முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எந்த ஒரு வழிகளும் பிறக்காது. உன்னுடைய வழிகளை நீ மூடிக்கொண்டிருப்பாய், ஆனால் வெற்றிகள் எதுவுமே உன்னை தேடி வராது. முயற்சிகள் இல்லாமல் இருப்பாய், ஆனால் மகிழ்ச்சி ஒரு நாளும் கிடைத்து விடாது. வாழ்க்கையில் முயற்சிகள் செய்த மனிதன் ஒரு நாளும் தோற்று போவதும் கிடையாது. பாவங்களை செய்தால் யாருமே உனக்கு அறிவு காட்டப்போவது கிடையாது. ஆசையை அதிகமாக கொண்டாய் ஆனால் உறக்கம் இல்லாமல் போய்விடும். அமைதி இல்லாமல் அமைதி கொண்டாய் ஆனால் எந்த ஒரு செயலையும் எதிர்மறையாக செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு வராது. நிச்சயமாக எல்லாமே இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த வானம் கூட உனக்கு எல்லையாக இருக்காது. அனைத்தையும் தாண்டி என் குழந்தை நீ செய்ய நினைப்பாய் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மனதிற்கு வேதனையை கொடுக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு நாள் உனக்கு சந்தோஷத்தை தருவதற்காக மட்டுமே நீ புரிந்து கொண்டால் போதும். துன்பங்களை எல்லாம் தூரமாக வைத்துவிட்டு என் அருளை எல்லாம் உன்னுடைய மனதில் வைத்து நம்பிக்கையை என்னாலும் உனக்குள் நீ வைத்து கொண்டிருப்பாயானால் வெற்றியை எப்பொழுதுமே உன் வசமாகும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் அனைத்து கேள்விகளுக்கும் நிச்சயமாக ஒரு பதில் உண்டு. வாழ்க்கையில் தேவைகள் என்ற ஒன்று என்னாலும் இருந்து கொண்டு தான் இருக்கும். தேவைக்காகத்தான் இங்கு ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் இன்னமும் பெரியவர்களிடம் அவர்களுடைய சேவைகளை தேவையை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள்.
என் குழந்தையே, எல்லாவற்றிலும் முடிவு என்பது உன்னுடைய தேவையே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேவைகள் இருக்கும் வரை வாழ்க்கையின் பாதைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதுமே வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை செய்கின்ற நேரத்தில் ஒருபோதும் பாவத்தை மட்டும் செய்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மனிதன் தான் செய்கின்ற பாவங்களில் பிடியிலிருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. தப்பித்து கொள்ள இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை. எங்கு சென்றாலும் ஒளிந்து கொள்ள முடியாது. அந்த பாவத்தினுடைய கர்ம பலன்கள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நம்பிக்கை என்கின்ற ஒளி உனக்கு முன்னால் இருக்கும் பொழுது பயம் என்கின்ற நிழல் நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும். வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள், சில பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு நாளும் உன்னால் மறக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் எதையுமே நீ எதிர்நோக்காமல் இருந்துவிட்டாயானால் வாழ்க்கையில் மாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் போய்விடும் அல்லவா? மாபெரும் மனிதர்கள் எல்லாம் ஒழுக்கமானவர்களாகவும் கடின உழைப்ப உழைப்பாளியாகவும் இருக்கின்றார்கள். கடின உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு கனவும் வாழ்க்கையில் நினைவாகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் நீ விட்டு கொடுக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய புன்னகையை மட்டும் நீ விட்டு கொடுத்து விடாதே. அது ஒன்றுதான் இன்னமும் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வரும்பொழுது உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் வேண்டுமானால் உப்பாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உன்னுடைய மிகப்பெரிய சக்தி என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டுமானால் இவர்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக தேவைப்படுகின்றார்கள். அவர்களின் அன்பு உன் மனநிலையில் ஏதேனும் தவறான கருத்துக்கள் இருந்துவிட்டால் கூட அதிலிருந்து உன்னை மாற்றி வெளியே கொண்டு வந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. தன் மேல் விழுகின்ற அத்தனை ஒளி துளிகளையும் துகள்களையும் பிரதிபலித்து விட்டு தனக்கு பின் நிழல் என்னும் பொருளை ஒளித்து வைத்துக் கொள்ளும் பொருட்கள் அனைத்துமே வாழ்க்கையில் உனக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய சோகங்கள் எல்லாம் உனக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு உன்னுடைய புன்னகைக்கு உன்னுடைய புன்னகையை பிரதிபலித்து நீ நின்று விட்டாய். ஆனால் நிச்சயமாக எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பதைத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிதல் என்பது நீயாகவே உணர வேண்டிய விஷயம். யாராலும் கட்டாயப்படுத்தி உன்னை புரிய வைக்க முடியாது. நடப்பதை ஒரு நாளும் மாற்ற முடியாது. ஆனால் நீ நினைப்பதை உன்னால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதிற்கே என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உனக்கான நீ வைத்த வேண்டுதல் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகிறேன். அதற்கு நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். நீ நினைப்பதை உன்னால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதிற்கே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள பழகு. எல்லாவற்றிலும் தெளிவாக இரு. உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. யார் என்ன சொன்னாலும் அதில் காதில் வாங்கிக் கொள்ளாதே. ஒருவர் உனக்கு நன்றாக பேசுகிறார் என்றால் ஒருவர் மாறாகத்தான் பேசுவார். ஏனென்றால் ஒருவர் ஒருவருக்கு உன்னை பிடித்திருக்கும், ஒருவருக்கு உன்னை பிடித்திருக்காது. ஆகையால் யாருக்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ எப்பொழுதும் உன்னை போலவே நீ இருந்து கொண்டிரு. உனக்கானவற்றை எல்லாம் உன்னை வந்து சேரும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.